யாருக்கு பயிற்சிக்கு செம்பிக்கு பப்பா என்ன கண்ணை கடிக்கிறீங்க?
சுவாண்ணா, முனாஸ் பேசுகிறேன்.
கிரவுண்டுக்கு வர சொல்லுங்க.
முனாஸ் முனாஸ் இந்த கிரவுண்டை நம்மளோட பணியை ஒரு இது உண்டு, வீடியோ ஒன்று எடுக்கிறாங்க மீடியா போடுறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து அதை பேசி பேசுறியா?
என்ன வரானா?
ஜவாஹிர் கடிங்க, அவங்களுக்கு பேச்சு வராதா?
நாளை நிற்கு வரலாம். வாங்கல, எங்கே இருக்கீங்க? ஆம், தற்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கின்ற பிரதேசமானது அந்நூர் பொது விளையாட்டு மைதானம். இந்த அந்நூர் பொது விளையாட்டு மைதானமானது சுமாராக ஏழாயிரம் குடும்பங்களை கொண்ட இந்த அந்நூர் பொது விளையாட்டு மைதானம் மிகவும் ஒரு மோசமான நிலையில் தற்பொழுது காணப்படுகின்றது. அதாவது இருபத்தைந்து வருட காலமாக எந்த ஒரு சீரமைப்பும் புனர் நிர்மாணமும் செய்யப்படாத ஒரு பிரதேசமாக, ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியாக எங்களுடைய இந்த அந்நூர் பொது விளையாட்டு மைதானம் காணப்படுது. கடந்த அரசாங்கமும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, இந்த எமது அந்நூர் பொது விளையாட்டை மைதானத்தை வந்து எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்க்க பார்த்து அதனுடைய நிவர்த்தி செய்ய செய்யாமல் இருக்கின்றார்கள். ஏனோ என்று தெரியவில்லை. இது வந்து இளைஞர் இளைஞர் யுவதிகள் அதிகமாக இப்பிரதேசத்தில் வசிக்கின்றார்கள். இந்த பகுதியில் விளையாடக்கூடிய அதற்குரிய மைதானத்துக்குரிய சரியான ஒரு அமைப்பு காணப்படவில்லை. தற்பொழுது நாம் பார்க்க போகின்றோம், இது ஒரு மூணு அடி அகலமான ஒரு வாய்க்காலாக காணப்பட்டது. தற்பொழுது இருபது இருபத்தஞ்சு அடி வாய்க்காலாக இது அரைத்து கொண்டு தற்பொழுது இந்த மைதானம் அதனுடைய உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது அரித்து குறைவடைந்து சென்று கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே மைதானத்தினுடைய அளவு போதாமல் காணப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த வாய்க்காலானது மிகவும் ஒரு மோசமான நிலை. நாம் பார்க்கும்போது வழங்கும் இருபது இருபத்தஞ்சு அடி அகலமான இந்த வாய்க்கால் காணப்படும். இதனை உடனடியாக இந்த வாய்க்கால் அமைப்புகளை செய்து தருமாறு இந்த பிரதேச இளைஞர்கள் யுவதிகள் கேட்டுக்கொள்கின்றார்கள். அத்தோடு இந்த இந்த மைதானமானது இளைஞர் யுவதிகள் பயன்படுத்துவதற்கான ஒரு உகந்த ஒரு மைதானமாக தற்பொழுது காணப்படாமை காண இருக்கின்றது. இதனை உடனடியாக இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த மைதானத்தை புனர் நிர்மாணம் செய்து இந்த வாய்க்காலை கட்டித்தருமாறு அன் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரதேசத்திலே காணப்படுகின்ற ஒரே ஒரு பொது மைதானமான அன்னூர் பொது மைதானத்தை பற்றி எதிர்வருகின்ற காலங்கள் மழைக்காலமாக காண காணப்படுகின்றது. இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற இந்த பொது மைதானத்துடைய வடிகால் பிரச்சனையாக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக இந்த வடிகான் பிரச்சனை காணப்படுகின்றது. இந்த பேராறு பிரதேசத்திலே ஏழாயிரம் குடும்பங்களை கொண்ட ஒரு பேராறு பிரதேசமாக காணப்படுகின்றது. இந்த பேராறு பிரதேசத்தில் ஒரே ஒரு பொது மைதானம் தான் காணப்படுகின்றது. நீங்கள் இப்போது இங்கே பார் பார்க்க முடியும். இந்த வடிகால் சுமார் மூன்று அடிகள் அகலமாக இருந்த இந்த வடிகானானது தற்பொழுது மழைக்காலத்தின் காரணமாக அந்த நீரோட்டங்களின் காரணமாக அரிப்படுத்து சுமார் பதினைந்து அடி இருபது அடி கிட்டத்தட்ட இருக்கின்றது இந்த மைதானத்துடைய வடிகான். இது இந்த மைதானத்தை இவ்வாறாக விடுகின்ற பொழுது நிச்சயமாக எதிர்காலங்களிலே மீண்டும் இதனுடைய அரிப்படுத்து மைதானத்துடைய அகலம் குறைவடையக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. தற்பொழுது இதற்கான விட இது சம்பந்தமான விடயங்கள் நாங்கள் கந்தளாய் பிரதேச சபைக்கு பல முறைகள் நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இதுவரையில் எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளும் எங்களுக்கு செய்து தரவில்லை. இந்த கந்தளாய் பிரதேசத்தை பொறுத்த மட்டும் பேராறு பிரதேசத்திலே மாத்திரம் சுமார் பதின் பனிரெண்டுக்கு மேற்பட்ட விளையாட்டு கழகங்கள் காணப்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் நிறைய இளைஞர்கள் தற்பொழுது இருக்கின்றார்கள். இவர்களை ஒரு வழிப்படுத்துவதற்காக, அவர்களுடைய செயற்பாட்டை மேம்படுத்துவதற்காக நாம் தொடர்ந்து இந்த மைதானத்தை பாவி பாவிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். பல முறைகள் நாங்கள் இந்த ஊடகங்களினூடாகவும் எங்களுடைய ஆதங்கங்களை தெரிவித்திருக்கின்றோம். இருந்த போதிலும் இதுவரையில எந்த விதமான முன்னெடுப்புகளும் செய்யப்படவில்லை. ஆகவே எதிர்வருகின்ற காலங்களில் இந்த மைதானத்தை ஒரு பிரதேச சபையினூடாக அவர்களுடைய ஒரு வழிகாட்டலின் ஊடாக அரசாங்கத்தினூடாக இந்த மைதானத்தை மேலும் புனர்நிர்மாணம் செய்து இந்த விளையாட்டுக்கு உகந்த ஒரு மைதானமாக இதை மாற்ற வேண்டிய தேவை எம்முடைய கந்தளாய் பிரதேசத்தில் இருக்கின்ற, பேராறு பிரதேசத்தில் இருக்கின்ற அனைத்து இளைஞர்களுடைய தேவைப்பாடாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த காணொலியூடாக எமது கௌரவ ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று எமது திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு பிரதி அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்கின்றார்கள். கௌரவ பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர அவர்களும் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மின அவர்களுக்கும் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்வது, இந்த விடயத்தை தயவு செய்து மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று எம்முடைய இந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற மைதான பிரச்சனையை தீர்த்து தருமாறும், அதே போன்று இந்த மைதானத்தோடு சேர்ந்து இருக்கின்ற இந்த வடிகாலை எமக்கு நிச்சயமாக விரைவாக இதனை இந்த வடிகானை அமைத்து தருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து தருமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். சுமாராக இருநூற்றி ஐம்பது மீட்டர் நீளமுடையதாக இந்த இந்த வடிகான் காணப்படுகின்றது. இந்த வடிகானை அவசரமாக எமக்கு புனர் நிர்மாணம் செய்தோ அல்லது இதற்குரிய ஒரு முன்னெடுப்பை செய்து தருமாறும் நாங்கள் வினயமாக இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.